பழைய டிவியை தூக்கிபோடாதீங்க. எல்லோரும் பார்த்து வியக்கும் அளவிற்கு புது அலங்கார மீன் தொட்டி செம்மையா இருக்கே. பழைய ஓடாத டிவி இருக்கா? அதை குப்பையில போடாதீங்க. அதைத்தான் இப்போ ஒரு அற்புதமான மீன் தொட்டியா மாற்ற போறோம். சிம்பிளா சொன்னா பழைய டிவியை பயன்படுத்தி வீட்டுக்குள் ஒரு அழகான மீன் வளம் செஞ்சு வச்சுக்கலாம். எப்படி? வாங்க பார்ப்போம். முதல்ல அந்த பழைய டிவியின் பின்புறத்தில் உள்ள எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களையும் மெதுவா எடுத்துடணும். உள்ளே இருக்கிற வியர், சிப்ஸ் எல்லாமே தேவையில்லாதது. அதுக்கப்புறம் முன்புற திரையை எடுத்து அதில் ஒட்டி இருக்கும் பிளாஸ்டிக் ஃபில்டரையும் நீக்கணும். அதுவும் சரியாயிட்டா அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். டிவி உள்ளே இருக்கிற இடத்தை நன்றாக தூக்கி சுத்தம் செய்யணும். தூசி, எண்ணெய் போன்றவை இல்லாமல் எல்லாமே சுத்தமாக இருக்கணும். அப்புறம் அதில் பச்சை நிற கல், அலங்கார பொருட்கள், பிளாஸ்டிக் தாவரங்கள் மாதிரி நீருக்கேற்ற பொருட்களை வைக்கணும். பின்னாடி ஒரு சிறிய டங் மாதிரி வடிவமைச்சு அமில தூய தண்ணீரை ஊற்றி நிரப்பணும். அதில் தங்க மீன், கப்பி மீன் மாதிரியான சின்ன சின்ன மீன்களை விட்டா நிறையவே அழகா நீந்தும். அதோட கூட ஒரு சிறிய LED லைட்டை வைத்து ஒளியோடு பிரகாசமா தெரிய செய்யலாம். இரவில் பார்த்தா அது ரொம்ப அழகா இருக்கும். மேலும் சிறிய ஏர் மோட்டார் ஒன்றை போட்டா நீர் சுத்தமா இருக்கும். மீன்களுக்கும் ஆக்சிஜன் கிடைக்கும். இதுல ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த மீன் தொட்டி ஒரு டிவி மாதிரி தான் வெளியில இருக்கும். ஆனா உள்ளே மீன் அழகா நீந்தும். இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த டிவியை வீட்டில் ஹாலில், குழந்தை படுக்கையறையில் அல்லது வரவேற்பு பகுதியில் வைத்தா பார்ப்பவரெல்லாம் வாய் திறந்து விடுவாங்க. வீட்டு அழகும் கூடும். இந்த ஐடியா செலவில்லாமல் சாதாரணமாக யாராலுமே செய்யக்கூடியது. பழைய பொருளுக்கு புது உயிர் கொடுக்கும் இந்த ஐடியாவை நீங்களும் ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஓடாத டிவி ஒன்று கிடந்துச்சிங்க. அதை இந்த மாதிரி மீன் தொட்டியாக மாற்ற போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து அதை எல்லாத்தையும் வந்து கலட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து அந்த போர்டெல்லாம் தனியாக எடுத்ததுக்கடுத்து அதை மெதுவாக வந்து இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறேன். வெட்ட மூலம் உடஞ்சி போயிடுச்சிங்க. அதுக்கடுத்து உள்ளக்குள்ள ஃபிலிமெல்லாம் தனித்தனியாக எடுத்துகிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மேலே வந்து எம்சியில் வச்சு ஒட்டி கவர் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து அதெல்லாம் காய விட்டதுக்கடுத்து தண்ணி வந்து அப்படியே மெதுவாக ஊற்றியாச்சுங்க. ஊற்றுனதுக்கடுத்து மீன்களை வந்து உள்ளக்க ஆட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து லைட்டை வந்து போட்டதுக்கடுத்து பாருங்களேன், ஃபிஷ் டேங்க் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கடுத்து இதில் ஒரு ஏர் மோட்டரையும் நான் வந்து செட் பண்ணி விட்ருவேன். பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு மீன் தொட்டி, அது டிவிக்குள்ளே இருக்கா, பார்க்கவே நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணுன்னா செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.